என்னென்ன பண்றது? எத்தனை நாளைக்கு தான் இன்னொருத்தர்ட்டே கூலிக்கு போய் நின்றுட்டு இருக்கிறது? ஆ, ஆ. ஏன்னா காலையில ஆறு மணிக்கு போன் அடிப்பாரு, எப்பா இங்கே போயா அங்கே போயா அப்படின்னு. நானும் சரி அண்ணன் தானே சொல்றாருன்ட்டு க- தூக்கம் கூட இல்லை கெடுத்துக்கிட்டு போயிட்டு நான் போய் வேலையை வண்டியை ஓட்டிட்டு வருவேனே. ஆ? ஒரு கூலி கொடுக்கணுமா இல்லையா? பேட்டா காசு மட்டும் நூறுரூவா கொடுத்தா என் வீட்டில் ஒலை வச்சிட முடியுமானே? கேட்டா நூறுரூவா உனக்கு பத்தாதாடா அப்படின்னு கேட்குறாரு.
என்னப்பா என்னாச்சு?
அட, வாயா வாயா, இந்த தம்பி வண்டி போட்டிருக்கானா, அதான் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியா, என்ன வண்டி? இனி ஆட்டோ தானே. அப்படியா, பரவாயில்லைங்க. அமௌண்ட் எவ்வளோ ஆச்சு? மொத்தமா வண்டி நாலரை லட்சம்னே, ரெண்டு லட்சம் கட்டினேன், ரெண்டரை லட்சம் அப்புறமேட்டுக்கு வட்டி அது இதுன்னு சொல்லிட்டு லொட்டு லொசுக்குன்னு சேர்த்து இப்போ மொத்தமாக நாலாயிரத்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்டணும். ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோ கட்டணுமா? என்னண்ணே பண்றது? என்னப்பா அவ்வளோ பணம் எப்படி கட்டுவீங்க? மாசம் மாசம் வண்டியை ஓட்டி க கட்டிடலானே, அதெல்லாம் பாத்துக்கலாம். வேலைக்கு தானே போய்கிட்டு இருந்தீங்க? ஆமாண்ணே, வேலைக்கு போனா மட்டும் என்னண்ணே, கை நிறைய காசா கொடுக்குறாங்க. ஏன் அஹ், முத்தண்ணே காசு கொடுக்கலையா? நீங்க வேற என்ன, காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அங்க லோடு இருக்கு அங்க போய் ஓட்டு, இங்க லோடு இருக்கு இங்க போய் ஓட்டுன்னு ஓட்டிட்டு வந்து கொடுக்குறானே, காசே கொடுக்குற மாட்டேங்கிறது சம்பளமே. எத்தனை நாள் தான் நம்மளும் பாத்துக்கிட்டு இருக்குது? அதுவும் இல்லாம தீபாவளி நேரம் வேற, போனஸ் வந்திருக்கும்ல, போனஸ் வாங்கிட்டாவது லீவ் போட்டுருக்கலாம்ல. ஆனா நீங்க வேற என்ன, இன்னும் சம்பளமே கொடுக்க மாட்டேங்கிறான். சம்பளமே பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பக்கம் நிக்குது, அதுவே இன்னும் கொடுக்கல. இந்த ஆள் போனஸா தருவான். அப்புறம் வந்து பயலுகளை சொன்னாங்க, போனஸ் எல்லாம் இந்த ஆள் இந்த வருஷம் இல்லைன்னு சொல்லி இருபது போல இருக்குது, ஏன்னா வண்டி ஓடல, அது இல்லை இது இல்லைன்னு அதனால அப்படின்னு சொன்னாங்க. நானும் யோசிச்சு பார்த்தேன், இந்த ஆளுகிட்ட மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கிறதுக்கு நம்ம பாட்டுக்கு இருக்கிறத வச்சு ஒரு வண்டியை போட்டுருவான், அதுக்கப்புறம் மாசம் மாசம் சம்பாதிக்க சம்பாதிக்க வச்சு டியூவை கட்டிடுவான். இவன் கூட எதுக்கு போயிட்டு நம்ம இது பண்ணணுன்றதை நானே க இது வச்சுட்டேனே. ஓ சரியா சரி. லோடு எதுவும் இருந்தா நம்மளை கூப்பிடுங்கண்ணே, நான் ஓட்டி கொடுக்குறேன். மற்ற வண்டிக்காரங்களோட ஒரு நூறு இரநூறு குறைச்சு கூட வாங்கிக்கிறேனே. சரிப்பா. ஏன்னா அடுத்தெல்லாம் நெல் அறுவடை பண்ணுவீங்க, வேலைக்கு ஆள்லாம் கூப்பிடுவீங்க, நம்ம வண்டியை கூப்பிடுங்கண்ணே. ஆ, சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ விசிட்டிங் கார்டு அடிச்சு கொடு, நாங்கள் என்னன்னு பார்த்து எங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கூட சொல்லி உனக்கு ரெடி பண்ணி விட்றேன், சரியா? ஆ சரிங்கண்ணே. நாளைக்கு ஊட்டிக்கு போக வேண்டியது இருக்கு. எங்க அண்ணன் வீட்டில் வீடு பால் காய்ச்சறாங்க. இங்கேருந்து ஜாமான் வாங்கிட்டு போவோம்னு பார்த்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கேருந்து வண்டி வாடகை அதிகமாக இருக்குன்னு தான் வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணோம். அண்ணே நம்ம வண்டி இருக்குண்ணே, மற்றவங்கள விட கம்மியாகவே பேசி இது பண்ணிக்கலாண்ணே. அதுதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்களும் வேற போகணும், எங்களுக்கு ஒரு ஆ, வண்டி பிடிச்சி பொருளை ஒரு வண்டியில எடுத்துட்டு போகணுமேனு யோசிக்கிறேன். ஏனே எத்தனை பேர்ண்ணே வருவீங்க? என்ன நம்ம வீட்டில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர், அங்கே ஒரு அஞ்சு, ஒரு பத்து பத்து பேர், அப்புறம் இங்கே ஊருக்குள்ள யாராவது வராங்களா என்னமோ, ஒரு பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் வருவோம்ப்பா. அண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இருந்தாலும் இப்போ ஆம்னி பிடிச்சிங்கனாலும் பதிமூணு பேர் வந்து இதெல்லாம் உட்காந்து போக முடியாது. நான் தான் வ- வண்டி வாங்கிட்டேன்ல, பேசாட்டுக்கு நீங்கள் எல்லாரும் வாங்க, என் வண்டியில போயிடுவோம். எப்படிப்பா மினி ஆட்டோல போக முடியும்? அது வேற இப்ப வேற மழை வேற நச நச நசன்னு தூரிக்கிட்டு கிடக்கு. இந்த நேரத்துல எப்படி பிள்ளைங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு பின்னாடி உட்காந்து போக முடியும்? அண்ணே, அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, படுதா கட்டி விட்டுறலாண்ணே. என்னப்பா அப்படி சொல்ற? அப்படி?
ஏனே இங்கே பாருங்க, இங்கேருந்து எப்படி நீங்கள் பொருளை எடுத்துட்டு போகணும். நீங்கள் ஆம்னிலே பதிமூணு பேர் போகணுன்றீங்க. இதில் பொருளெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கிட்டு இருந்து போவீங்க? நம்ம கிட்ட வண்டி இருக்கு, எதுக்கு நீங்கள் போயிட்டு அடுத்தவங்கள்ட்ட இது பண்ணணும்? நம்ம வண்டியில பொருளெல்லாம் ஏற்றிக்கலாம், நீங்களும் உக்காந்துக்கலாம். நீங்கள் பொருளெல்லாம் அங்கே தானே போய் வாங்குறேன்றீங்க, அங்கன்னா தனியாக ஒரு காசு போகும். இதுவே நம்ம வண்டியிலனா பொருளை அங்கேயே மேட்டுப்பாளையத்துல எங்கிட்டே ஏற்றி எடுத்து அப்படியே போயிடுவான்.
ம், அதுவும் நல்ல யோசனை தான்.
ஆம்னிக்கு எவ்வளோ கேட்குறாங்க?
மூணாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்கப்பா.
ஆ இப்போ மூணாயிரத்தி ஐநூறு வரத்துக்கு ஒரு மூணாயிரத்தி ஐநூறு, அப்புறம் இங்கேருந்து ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு தனி அமௌண்ட் வந்துடும். பேசாட்டுக்கு அந்த இதில் ஆறாயிரத்து என்கிட்ட கொடுங்க, நானே உங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஜாமான்லேருந்து எல்லாமே இது பண்ணிட்டு வந்துடலாம்.
அப்பா சந்தோஷ், அப்படி எதுவும் பண்ணிக்கலாமா? நல்ல யோசனை தான். ஊட்டி வேற போனியா, பனி வேற அடிக்கும்.
அண்ணே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. மேலே படுதையெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக மறைச்சிடலாம், அதெல்லாம் உங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது, நல்லா இருக்குண்ணே. காலெல்லாம் நீட்டி போட்டுட்டு உக்காந்துக்கிட்டு போகலாம், நினச்சா படுத்து தூங்கிக்கிட்டு கூட போகலாண்ணே. காருக்குள்ளெல்லாம் போனால் அப்படி குன்னிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு போகணும் இங்கேருந்து அத்தனை பேரும். அதுவும் இல்லாமல் இடையூறா ஒருத்தர் மேலே ஒருத்தர் உக்காந்துக்கிட்டு இங்கன்னா ஜாலியாக போகலானே.
சரிப்பா, அப்பனா அப்படி எதுவும் பண்ணிக்குவோமா? ஆ சரியா, அப்ப அந்த மாதிரியே பண்ணிக்குவோம்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு போகணும் என்ன ஏதுன்னு மட்டும் சொல்லுங்கண்ணே, வந்துடுறேன்.
காலையில இந்த காயெல்லாம் கொஞ்சம் தோட்டத்துல பறிக்க வேண்டியது இருக்கியா, அதனால கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிச்சிட்டு ஒரு நாலு மணி அஞ்சு மணி வாக்க கிளம்புனோம்னா கரெக்டா இருக்கும்.
சரிண்ணே, அப்போ அந்த மாதிரியே பண்ணிக்கலாண்ணே. போயிட்டு ரிட்டர்னுண்ணே.
போனா உடனே வர முடியாது.
சரிங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, பார்த்துக்கலாண்ணே.
சரிப்பா.
சரிங்கண்ணே, சரி நான் வாரேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா.
சனே போயிட்டு வரேண்ணே.
ஆ போயிட்டு வாயா. என்னப்பா அந்த மாதிரி எதுவும் பண்ணிடுவோமா? சரியா, அப்புறம் என்ன பண்றது, நமக்கும் செலவு ஊறுபட்டது கிடக்கு. தீபாவளி நேரம் வேற வந்துருச்சு, பிள்ளைங்க வேற அது துணி வேணும் துணி வேணும்ட்டு அடம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நமக்கும் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா நமக்கும் கொஞ்சம் இதுதானே. ம் ம் ஆமையா.
ம் சொல்லுங்க.
என்ன குரலெல்லாம் கடுகடுன்னு இருக்கு, என்ன எதுவும் பிரச்சனையா?
ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
ஃபோன் பண்ணா ஃபோன் பண்றேன்ற, ஃபோன் பண்ணலைன்னா ஏன் ஃபோன் பண்ணலன்ற, என்ன லைலா ஆச்சு?
நீங்க எங்க போனீங்க?
நானா? நான் ஸ்கூலுக்கு தான் போனேன்.
ஸ்கூலை தவிர வேற எங்கேயும் போகல.
வேற எங்க? ம் எங்கேயும் போகலையே.
ரொம்ப நடிக்காதீங்க. நீங்க எங்க போனீங்க, யார் கூட போனீங்க, என்ன பண்ணீங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும்.
என்ன சொல்ற?
ம்
ஓஹோ, இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் ட்ரீட் வச்சேனே அதுவா? ஏன் அது ஒன்றும் இல்லைப்பா, எல்லாருமே வந்துட்டு கல்யாணம் ஆக போகுது ட்ரீட் வை ட்ரீட் வைன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. பொண்ணு பார்த்த உடனேயுமே எல்லாரும் கேட்டாங்க, எங்க கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போதான் பத்திரிக்கை அடிச்சு எல்லாமே பண்ண ஆரம்பிச்சாச்சுல்ல, அதான் சரி ட்ரீட் வச்சேன்.
ம் பூமாரி வந்தாளா?
ஐயையோ, பூமாரியை பற்றி கேட்குறாளே, பூமாரியை பற்றி சொன்னாலே பிரச்சனை தானே. இப்போதான் அன்பா ரெண்டு வார்த்தை பேசலான்னு ஃபோன் பண்ணேன், அதுக்குள்ளே பூமாரியை இழுத்து மறுபடியும் சண்டையில் முடியும். இல்லைப்பா, பூமாரி வரல. அதுவும் இல்லாமல் அவள் வேற இன்னைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலா அதனால நாங்களாம் தான் போயிட்டு வந்தோம்.
ஓஹோ, அவளுக்கு உடம்பு சரியில்லை, இதை நான் நம்பணும்.
அட நிஜமாம்மா?
ம், கல்யாணத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இப்படி போய் சொல்கிறான், கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி போய் சொல்லுவான்? என்ன பண்ணுறது? நாங்கள் எதுவும் கேட்டேன்னா நீ அங்கே எங்கே வந்த, எப்போ வந்தேன்னு கேட்பான். இதில் வேற அந்த அசோக்கை பற்றி எல்லாம் சொல்ல வேண்டியதாக போயிடும்.
ஹலோ ஹலோ,
ஆ இருக்கேன்.
என்னாச்சு லைலா, கோவமா இருக்க?
எனக்கு எந்த கோபமும் இல்லை. இப்போ நான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கேன், நான் அப்புறமேட்டுக்கு பேசுகிறேன், வைக்கிறேன்.
ஏம்மா உடம்பு எதுவும் முடியலையா? வீட்டில இருந்து சொல்லிட்டாங்களா? அதெல்லாம் எதுவும் சொன்னால் வருத்தப்படாத, ஓகேவா? கல்யாணம் முடிஞ்சு நீ இங்கே வந்துடுவ, பார்த்துக்கலாம். ம்
நான் பேசுகிற மூடில் இல்லை, நான் வைக்கிறேன்.
ஓ ஓகே லைலா, ம் சரி ஓகே பாரு.
கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பூமாரி கூட பேச வேண்டியது, அங்கங்கன்னு சுத்த வேண்டியது. நான் கேட்டேன்னா அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லைன்னு சாதிக்கிறான். ஆனால் இந்த அசோக்கு நான் இப்பயும் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறேன், ஆனால் நான் தான் வேணும்னு ஒத்த காலில் நிற்கிறேன். ஓ, எவ்வளோ பாத்திரம் கிடக்குது. இந்தா வந்துட்டேன் இந்தா வந்துட்டேன்னு சொன்னாரு இந்த மனுஷன், இன்ன வரைக்கும் வரல. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுன்னு தெரியல. இன்னும் கிளம்பிருக்க மாட்டேது. அதான் நடிச்சுக்கிட்டு தான் தெரிவது. என்னமோ உங்க அக்கா தங்கச்சியை பார்த்தா ஒரே நடிப்பு தான். ஏ என்னடி பாத்திரத்தை கழுவுனியா இல்லையா? ஏதோ சத்தவங்கில வெத்தலை கொடுத்த கணக்கா சும்மா இழுகு இழுகு இழுகுன்னு. ஆ கழுவிக்கிட்டு தாமா இருக்கேன். ஆமா ஆமா, கழுவி கிழிச்சப்போ நல்லா. உன்னையெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. முதல்ல எந்திரி, படுத்துக்கிற அப்படியே ஏதோ தண்ணிக்குள்ள கிடக்குற மாதிரி. எந்திரி எந்திரி. பாத்திரம் கழுவுறது கூட துப்பு இல்ல. அந்த அளவுக்கு உடம்புல சத்து இல்லாம போச்சு. இல்லம்மா, கையில தேங்காய் திரும்போது கிழிச்சுக்கிட்டேன், அதான் சோப்பு பட்டா எரியுது. வேலை வெட்டிக்கு வளையாதவன் தான் அந்த குறை இந்த குறைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? கையில காயம் காலில் காயணும். ஒரு வேலைன்னு சொன்னா போதுமே எல்லா வழியும் உனக்கு வந்துடும். கழுவுன பாத்திரத்தையாவது எடுத்து உள்ள வச்சுட்டாவது விளக்கணும். இது கழுவ இங்க விளக்கணும், அந்த அழுக்கு இங்க மேல மேலதான் படும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருப்பாங்களா? ஒரு வேலை எடுத்தா உருப்படியா செய்ய, இல்லையா செய்ய முடியலன்னா செய்ய முடியாதுன்னு சொல்லு, நானாவது பண்ணிக்கிறேன். என்னை மண்ணு கட்ட வைக்காத. அந்த ஊர்க்காரங்க சொல்றீங்க என்னமோ நான் என்னமோ உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரி. நீ பண்ற வேலைக்கெல்லாம் நான் கத்துறேன்னா அப்புறம் கத்துறேன்னா என்ன அர்த்தம்? நீ பண்ற வேலை சரியில்லைன்றது அர்த்தம். அப்பைக்கப்ப அப்பைக்கப்ப நாலு சாத்து சாத்துனா தான் வேலை நடக்கும், இல்லைன்னா நடக்காது. இல்லைன்னா உடம்பு பரப்பர பரப்பரன்னு இருக்கும் போல இருக்கு. இன்னைக்கு எதுவும் கொடுக்கல, அதான் அப்படி. ஓ, பாத்திரத்தையும் கீழே போட்டு உடச்சு தள்ளிடாம உள்ள எடுத்துட்டு போ.
சுபிக்குட்டியே, சப்பா ஏடி பார்த்துக்கிட்டே உக்காந்துக்கிட்டு இருக்க, அந்த மூட்டையை வந்து இறக்கக்கூடாது, என்ன கணம் கணக்குது போ.
என்ன பத்திரிக்கையெல்லாம் வச்சாச்சா? வரவே மனசுல போல இருக்கே. போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க.
ஆமா ஆமா, எனக்கு போன சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்னு இது பாரு. ம் ம் நானே அங்கே டவரும் இல்லை, அங்கே வேற இந்த ஃபோனுக்கு ஏத்தாப்புல சார்ஜர் இல்லை, அதனால தான் நானே வந்து சார்ஜ் போடாமல் கிடக்குது. இப்போதான் சார்ஜ் போடாமல் ஆஃப் பண்ணி கிடந்துச்சு, இப்போதான் பேசுகிறேன்.
ஏன் இந்த போனுக்கு அங்க சார்ஜரே இல்ல, யார் வீட்லயுமே இல்ல, அப்படித்தானே?
அப்புறம் நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அங்கே சீப்பின்னே யார்கிட்டயும் இல்லை.
ஆமா ஆமா, இருக்காது இருக்காது, ஒருத்தர்கிட்டயும் இருக்காது.
ஆமா இல்லைங்கம்மாவே தான் பேசுவா. என்னம்மா மூஞ்செல்லாம் வாட்டமா இருக்கு, என்ன அப்படியே எதுவும் திட்டினிய?
ஆமா, எனக்கு தான் திட்டணும்னு தலையெழுத்து பாருங்க, தினமும் திட்டிக்கிட்டு இருக்கணும். வேலை செய்து ஒழுங்கா செஞ்சா நான் எதுக்கு திட்ட போறேன்?
பாரு, பிள்ளையெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்க வேலை வச்சுக்காத சொல்லிவிட்டேன். பிள்ளைங்கெல்லாம் நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் தான் எல்லா சந்தோஷமும். போற வீட்டுல எல்லாம் அதெல்லாம் இருக்குமா என்னன்னு கூட தெரியல. எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளைய கரிச்சு கொட்டிக்கிட்டு நாங்கெல்லாம் போய் பாரு என் தங்கச்சி அதுங்க பிள்ளைங்களை எப்படி பாத்துக்குதுங்கன்னு.
ஆமா ஆமா, நல்லா பாத்துக்கிட்டா. வந்த இடத்துல அப்படியே வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு குதிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டும் ஓடிக்கிட்டோம்.
ஏண்டி இந்த வயசுல ஆடாம ஓடாம உன் காலத்துலயே ஆடாம ஓடாம முடியும்? பிள்ளைங்க வாழ்க்கை அம்பிட்டு சந்தோஷமா இருக்குதுங்க. ஆனா நீயும் தான் இருக்கிற எப்ப பார்த்தாலும் திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இப்படியே திட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஒரு வயசுக்கு மேல நம்ம மேல வெறுப்பு வந்துடும். அதுக்கப்புறம் வயசான காலத்துல எல்லாம் எந்த பிள்ளையும் பார்க்காது. ஒரு அளவு தான் திட்டுறதுக்கும் அதட்டுறதுக்கும். சும்மா பிள்ளைங்களை போட்டு நச்சு பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன்.
ம்.
நீ தான் அன்னைக்கு ஊருக்கு வந்தவங்கள வா வந்து இருந்து ஒரு ரூபா சாப்பிட கூட விடாம அந்த பேச்சு பேசி அனுப்பி வச்ச. இந்த தடவை நான் போறேன், கிளம்பும் போது கூட இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல சமைச்சு கொடுக்கவும் இவங்க வீட்டுல சமைச்சு கொடுக்கவும் சாப்பிட்டது என்னால தீக்க முடியல. அப்படி பாத்துக்கிறாங்க அவங்க எல்லாருமே. இங்க பாரு, அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா நல்லா பார்க்கணும், நல்லா செஞ்சு அனுப்பணும். இந்தா இப்ப கூட பாரு, ஐம்பது தேங்காய் அவங்களுக்குள்ள என்ன வந்திருக்கு அன்னைக்கு நீ பார்த்த லட்சணத்துக்கு. ஆனா இன்னைக்கு ஐம்பது தேங்காய் மேல இருந்து பறிச்சு போடுறாங்க. எதுக்கு? நம்ம வீட்டு விசேஷம், நம்ம மச்சான் வீட்டு விசேஷம், அங்க நிறைய செலவு இருக்கும், காய்கறியில இருந்து எல்லாமே நான் வாங்கி போறேன் மச்சான், நீங்க என்ன வேணும் ஏதுன்னு லிஸ்ட் மட்டும் அனுப்புங்க, நாங்க வரும்போதெல்லாம் கொண்டு வரோம் அப்படின்றாங்க. அவங்களுக்கு செய்யறதுக்கு உனக்கு மனசு வராது, கையும் வராது.
ஆமா ஆமா, அதை பொம்பளை பிள்ளைய வச்சிருக்காங்க, தாய் மாமன் செய்யணும்ல, அதனால செய்வாங்க. அதுக்கப்புறம் செய்யறாங்களான்னு பாருங்க.
எதை எதோட நீ சேர்க்கிற?
ம் ம் இந்த எங்கள் அம்மா தான் ஒத்த ஆள் கடந்துக்கிட்டு அம்பிட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுது. இந்த வீடு திறப்பு விழாவுக்கு இந்த பொருள்லேருந்து எல்லாம் எடுத்து வைக்கிறேன்னுது. உங்கள் வீட்டில் அப்படி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன். நாலஞ்சு தேங்காவை கொடுத்துட்டா போதும், உடனே அவங்கள தூக்கி தலை மேலே வச்சுக்குவீங்க. நம்ம கஷ்டப்படும் போது என்ன பத்தஞ்சு கொடுத்து உதவுனது தவறி போச்சா என்ன?
ஆமா ஆமா, நம்ம கஷ்டப்படுறோம்னு போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து செய்யாம இருந்தாங்க. அவங்கெல்லாம் இல்லாதப்பட்டவங்கடி. அப்படி இருந்து எப்படி கவனிக்கிறாங்க பாக்குறவங்களெல்லாம் தெரிஞ்சுக்க. ஊருக்கு போனா அப்படிதான் தங்க தங்கமா தாங்குறாங்க. காசு பணம் தான் இல்ல, ஆனா மனசு பெருசா அவங்களுக்கெல்லாம். நீயும் தான் இருக்கியே, அடுத்தவங்களுக்கு ப வெத்தலைக்கு சுண்ணாம்பு தர மாட்டே நீ எல்லாம்.
ஆமாம் ஆமாம், நான் வெத்தலைக்கு சுண்ணாம்பு தர மாட்டேன். அப்படி தராமல் இருக்கவும் தான் இன்னைக்கு ஒரு வீட்டை கட்டி அதுக்கு பால் காய்ச்ச போகிறான். உங்களை மாதிரி தானபருப்பு கணக்க தள்ளிக்கிட்டு இருந்தேன்னா இந்த கட்டியிருப்பான்.
எம்மாடி அம்மா, உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியாதம்மா, வாயாது.
ஆமாம், இவருக்கு ஒரு நாலு தேங்காய் கண்ணில் காட்டி ஒரு வா சோறு போட்டால் போதும், சோறு கண்ட இடமே சொர்க்கம். நம்ம எவ்வளோ செய்யறோம், ஆனால் அந்த நன்றி இருக்காது. அவங்க தங்கச்சி ஏதோ சோறு போட்டுருச்சான் இருங்கன்னு சொல்லிருச்சான், தலைமையால் தூக்கி வச்சு ஆடுறாரு. இந்த வீடு திறப்புலாவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு நானும் பார்க்குறேன். அப்போ தானே நான் பிடிச்சி போகிறதுக்கு சரியா இருக்கும். இப்படி இருக்கும்போதே இந்த ஆட்டம் இன்னும் தாங்கல ஆரம்பிச்சா இந்த ஆளை கையில் பிடிக்க முடியாது. ஆமா, வாங்கி தந்துட்டு தான் மறுவேலை பார்ப்பேன். பிச்சு போடுவேன் பிச்சு ரெண்டு பேர்த்தையும் சொல்லிட்டேன். ஏதோ ஒரு பாக்ஸ் எடுத்தீங்க, ஓப்பன் பண்ணீங்களா, அன்னைக்கு முடிச்சிங்களான்னு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்றதும் இல்லை, தண்ணி குடிக்கிறதும் இல்லை, எடுத்து வச்சு மானாவரியா வெடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு வேணுமாம்ல வேணும் தொலைச்சு போடுவேன் சொல்லிட்டேன் ரெண்டு பேர்த்தையும்.
அப்பா வாங்கி கொடுக்கணும். அம்மா, இவன் பொய் சொல்றாம்மா, நான் அப்படிலாம் ஒண்ணும் சொல்லலம்மா. ஆமா ஆமா, நீங்க சொல்ல மாட்டீங்க தான். அடி வெளுத்து கட்டிடுவேன் சொல்லிட்டேன்.
ஆ
ஆ வாங்க.
மச்சான் ஃபோன் பண்ணாரா?
ஆ ஊட்டிக்கு போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்று ஃபோன் பண்ணுச்சு. அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு போய் கூப்பிட்றேன்னு. நேரத்துக்கு வீட்டுக்கு போயிருக்கோம்.
சரி சரி, நாளைக்கு ஊருக்கு போகணும்ல, அதான் வர வழியில சாமி வீட்டு பக்கம் போயிட்டு வந்தேன். அப்புறம் அங்கே இந்த பையன் இவன் யாரு, இந்த கார்த்தி பையன் வண்டி போட்டிருக்கானாமா மினி ஆட்டோ, அதனால அதுலயே ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருக்கோம். ஏன்னா அப்படியே பண்ணிடுவோமா?
உன் காசு ஊருப்பட்டது கேட்பாங்களேங்க.
இல்லை இல்லை, புதுசாக தான் வண்டி போட்டிருக்கான். அதனால தான் வந்துட்டு காசுலாம் அதிகமாக வேண்டானே, கம்மியாக கொடுங்க, மற்ற வண்டிக்குனாலும் ஊருப்பட்ட காசு போவோம், நான் உங்களுக்கு கம்மியாகவே ஓட்டி தரேன் அப்படின்னா சரிப்பா அப்படின்னு சொன்னோம். அதுவும் இல்லாமல் இந்த ஜாமான்லாம் வேறு வாங்கிட்டு போகணும் வைக்கணும். மினி இது மினி ஆட்டோனா அதில் மேலே வச்சு கட்டிடலாம், அங்கிட்ட அங்கிட்டு வச்சுக்கலாம், உட்காந்துக்கலாம். இதுவே நம்ம ஆம்னி பிடிச்சி போனோம்னா ஜாமான் வைக்கிறதுக்கே ஒரு இடம் பத்தாது. அதான் அப்படி சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா அப்படியே பண்ணிக்கலாமா?
ஆ சரிங்க, அப்போ அப்படியே பண்ணிடுவோம்.
என்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும் உம்முன்னு இருக்குதுங்க, என்னாச்சு?
பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிச்சு விட்டாங்க. அண்ணியை பற்றி திட்டிவிட்டாங்க, பட்டாசு கேட்டதுக்கு வாங்கி தர முடியாதுன்னு. அதனால ரெண்டு பேரும் உம்முன்னு இருக்காங்க.
என்ன அதுக்குள்ளேயுமே முடிச்சிட்டீங்க? ரெண்டு நாள் தானடா ஆகுது.
வந்ததுல இருந்து வெடிக்கிறதையே ஒரு வேலையை வேலையா வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன ஆகும்?
சரி சரி, இந்த வேற விசேஷம் வேற வச்சிருக்காங்க உங்க மாமா வீட்டுல, அதனால அங்க ஊருப்பட்ட செலவு கிடக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் பட்டாசெல்லாம் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு பாத்துக்கலாம், சரியா?
என்னது?